رمضان فأتاني آت فجعل يحط من الطعام فأخذته. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்ல உம்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
ஆமென். ஆமென்.
நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன். ஆமீன்.
மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாகவும் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன்.
ஆமீன்.
அருமையானவர்களே, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், வக்கலனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஹிஃப்தி ஸகாத்தி ரமலான். ரமலான் மாதத்தில் தர்ம பொருள்களை பாதுகாப்பதற்காக வேண்டி என்னை பொறுப்புதாரியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமனம் செய்தார்கள் என்று ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க. நான் அந்த பொருளை பாதுகாத்துக் கொண்டிருக்கும் பொழுது ஃபஅதானி ஆதின், ஒருவன் வந்தான் இரவில். ஃபஜஅல யஹ்து மின அத்-தஆம், அந்த தர்ம பொருள்களில் இருந்து உணவுகளை அள்ளி போட்டான். ஃபஅகததுஹு, உணவை எடுத்தவன நான் கையும் களவுமாக நான் பிடித்து விட்டேன். யார் சொல்றா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்றான். வகுல்து, நான் சொன்னேன் அவன்கிட்ட, கையும் களவுமாக பிடிப்பட்டவன்ட்ட, ல அர்ஃபஅன்னக இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னை அழைச்சிட்டு போய் விட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனா அவன் சொன்னான், இன்னி முஹ்தாஜுன் அலைய வ இயாலு வ இன்னி முஹ்தாஜுன், எனக்கு தேவைகள் இருக்கிறது, வ அலைய இயாலுன், எனக்கு குடும்பம் இருக்கிறது, வலி ஹாஜத்துன் ஷதீதத்துன், எனக்கு நிறைய தேவைகள் இருக்கிறது, நிறைய தேவைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி என்கிட்ட முறையிட்டான். ஆனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொன்னா, ஃபஹல்லைது அன்ஹு, நான் அவனை விட்டுட்டேன். இறக்கப்பட்டு என்ன பண்ணேன், பசிங்கிறான், குடும்பங்கிறான், கஷ்டங்கிறான், சிரமங்கிறான், இறக்கப்பட்டு நான் விட்டுட்டேன் அவனை. ஃபஅஸ்பஹ காலை அடைந்த பொழுது சல்லல்லாஹு நான் போனேன். சல்லல்லாஹு போய் பிரச்சனையை நான் தானே சொல்லணும். பிரச்சனை நடந்தது, பிரச்சனையை நான் சொல்லணும். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில நான் போனோன்னே ரசூலுல்லாஹ் என்னட்டு கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா அபா ஹுரைரா, அபூ ஹுரைரா அவர்களே, மா ஃபஅல அஸீருக, நேத்து உங்கள்ட்ட பிடிபட்டானே அவன் என்ன செஞ்சான்னு கேட்டாங்க. நேத்து உங்கள்ட்ட பிடிபட்டான இரவு அவன் என்ன பண்ணுனா அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைராட்ட கேட்டாங்க. மா ஃபஅல அஸீருக அல் பாரிஹா, நான் குல்து, நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ் ஷகா ஹாஜத்தன் ஷதீதா, நிறைய தேவைகள் இருக்குன்னு சொல்லி முறையிட்டான். வஅயாலன், குடும்பம் இருக்குன்னு சொன்னான். ஃபரஹம்துஹு, நான் இறக்கப்பட்டு ஃபஹல்லைத்து சபீலஹு, அவனை விட்டுட்டேன் யா ரசூலல்லாஹ்னு சொன்னேன். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அமா இன்னஹு கத் கதபக, அவன் உன்னிடம் பொய் சொல்லியிருக்கிறான். சயஊது, அவன் திரும்பி வருவான்ப்பா அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திரும்பி வருவான் அவன். ஃபஅரஃப்து அன்னஹு சயஊது லிகௌலி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, கண்டிப்பா அவன் வருவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவான்னு சொல்லிட்டாங்க, கண்டிப்பா வருவான் அவன் என்று நான் அவனை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். ஃபஜாஅ, அவன் வந்தா, யஹது மினத் தஆம், அந்த உணவை அள்ளி கொண்டான். ஃபஅகதுதுஹு, நான் கையும் களவுமாக பிடிச்சிட்டேன். ஃபகுல்து லஅர்ஃபஅன்னக இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்ட்ட உன்னை ஒப்படைச்சிருவேன்னு சொன்னேன் நான். அப்ப அவன் சொன்னான், தஅனி, என்னை விட்டுடுப்பா. ஃபஇன்னி முஹ்தாஜுன், எனக்கு தேவைகள் இருக்கிறது. வஅலைய இயாலுன், எனக்கு குடும்பம் இருக்கிறது. லா அஊது, நான் திரும்பி வரமாட்டேன், நான் திரும்பி வரமாட்டேன்னு சொல்லி கெஞ்சினோன்னு ஃபரஹம்துஹு, நான் விட்டு விட்டேன் அவனை இறக்கப்பட்டு. ஃபஹல்லைத்து சபீலஹு ஃபஅஸ்பஹது, காலையை அடைந்த பொழுது ஃபகால லீ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்டாங்க, யா அபூ ஹுரைரா மா ஃபஅல உசைருக்க, நேத்து பிடிபட்டான அவன்ட்டு அவன் என்ன செஞ்சான்னு கேட்டாங்க. திரும்பியும் குல்து, நான் சொன்னேன், யா ரசூலுல்லாஹ் ஷக்கா ஹாஜத்தன் ஷதீதத்தன், பெரும் தேவைகளை எல்லாம் அவன் சொன்னான், ரொம்ப சிரமத்தை சொன்னான், குடும்பத்தை பத்தி சொன்னான். ஃபரஹம்து, நான் இறக்கப்பட்டு ஃபஹல்லைத்து சபீலஹு, அவனை விட்டு விட்டேன் யா ரசூலுல்லாஹ்.
ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அமா இன்னஹு கத கதபக, உன்ட்ட அவன் பொய் சொல்லிடலாம், வசயவுது திரும்பவும் வருவான் பார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஅரஃப்து அன்னஹு சயவுது லிகௌலி ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, வருவான் கண்டிப்பா வருவான். நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஃபஜாஹ, அதே போல மூணாவது தடவையும் வர்றான், வந்து உணவை அள்ளி அள்ளி குடிக்கிறான். ஃபஅகதத்து, அவனை பிடிச்சிட்டேன். ஃபகுல்து லஅர்ஃபஅன்னக இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கண்டிப்பா உன்னைய ரசூலுல்லாஹ் நபி ஒப்படைச்சிருவேன். வஹாதா ஆஹிர், இது கடைசி தடவை, இனிமேல் விட மாட்டேன் உன்னைய. இது மூணாவது தலாத்து மர்ராத்தி, இது மூணாவது தடவை நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னாங்க. அன்னக்கா தஸ்ரிஉ லா தஊது, அவன் சொன்னான் இனிமேல் நான் வரமாட்டேன். சும்மா அன்னக்க லா தஊது, சும்மா அவங்க சொன்னாங்க, நீ வரமாட்டே வரமாட்டேன்னு சொல்லி திரும்பி திரும்பி தானே வந்துட்டு இருக்கிற, வரமாட்டேன் வரமாட்டேன்னு திரும்பி திரும்பி தானே வந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே, தஅனி, என்னைய விட்டுடுங்க. வஅல்லிமுக கலிமாத்தின் யன்ஃபஉக்கல்லாஹு பிஹா, அல்லாஹ் உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு கற்றுத் தருகிறேன் என்று சொன்னாங்க. என்ன சொன்னா, இதா அவைத்த இலா ஃபிராஷிக, நீங்கள் படுக்கைக்கு சென்றால், படுப்பதற்கு தூங்குவதற்கு பெட்டுக்கு போனீங்கன்னா, ஃபக்ர ஆயத்துல் குர்சி, ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் அப்படிங்கிற துவங்கக்கூடிய அந்த ஆயத்து முழுமையாக நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அப்படி ஓதிக்கொண்டீர்கள் என்றால் ஃபஇன்னக லம் யஸாலு அலைக மினல்லாஹி ஹாஃபிதுன், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாவலர் உங்களுக்கு இருப்பார். அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாவலர் உங்களுக்கு இருப்பார். வலா யக்ரிபுக ஷைத்தான் ஹத்தா துஸ்பிஹு, காலை அடையும் வரையும் ஷைத்தான் உங்களை நெருங்க மாட்டான். காலை அடையும் வரையும் ஷைத்தான் உங்களை நெருங்க மாட்டான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா, ஒரு இல்மை கற்றுக் கொடுக்கிறான், ஒரு பிரயோஜனமானதை கற்றுக் கொடுக்கிறான். ஃபஹல்லைத்து சுபீலஹு, நமக்கு பிரயோஜனமானது என்று சொல்லி அவனை விட்டுட்டான் அப்படின்னு சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா ஃபஅஸ்பஹது, காலையை அடைந்த பொழுது ஃபகால லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மா ஃபஅல உசீருக்க அபூ ஹுரைரா, நீ பிடிச்ச ஆள் என்ன ஆச்சுன்னு கேட்டப்போ, யா ரசூலுல்லாஹ் குல்து அன்னஹு யுஅல்லிமுனி கலிமாத்தின் யன்ஃபஉனி அல்லாஹ் பிஹா, அல்லாஹ் எனக்கு பிரயோஜனத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய சில கலிமாக்களை எனக்கு சொல்லிக் கொடுத்தான் யா ரசூலுல்லாஹ். அம்மா இன்னஹு சதகக வஹுவ கதூப், ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அவன் பொய்ய, அவன் சொல்லி கொடுத்தது உண்மை அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் பொய்யன், உன்கிட்ட சொன்னது பொய், அவன் பொய்யன், உன்னிடம் சொன்னது உண்மை. எதை? இரவில் தூங்கச் சென்றால் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொண்டு நீ படுத்தீர் அப்படின்னா காலை வரையும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உனக்கு பாதுகாப்பு கிடைக்கும், ஷைத்தான் உன்னை நெருங்க மாட்டான் என்று சொன்ன செய்தி உண்மை. ஆனா அவன் யாரு?
அவன் பொய்யன் தான், பொய்யன் போக கதுவும், அவன் பொய்யன் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்படி மூணு நாள் வந்து வந்துட்டு போயிட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மன் தகாத்தப முந்து ஸலாத லயாலின், மூணு நாள் உன்னிட்ட வந்து பேசிட்டு பேசிட்டு போனானே, இவன் யாருன்னு உனக்கு தெரியுமா அபூ ஹுரைரான்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குல்துல்லா, யார சொல்ல, யாருன்னு தெரியாது, ஏதோ சாப்பாடு பண்ணிடலாம் வந்தான் போனான் அப்படின்னா நினைச்சுக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தான் ஷைத்தான், ஷைத்தான் தான் உன்கிட்ட வந்தாப்பா அப்படின்னா. ஷைத்தான் தான் உன்னிடம் வந்தான், வந்தவன் ஷைத்தான். மூணு நாள் உன்கிட்ட ஏமாத்திட்டு போனது யாரு? அது ஷைத்தான் தான் உன்கிட்ட வந்தான், வேற மனுஷன் வரல. உன்னை ஏமாத்துனது அவன் தான். மூணு நாளா எனக்கு குடும்பம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு பொய் சொல்லிட்டு போனதும் அவன் தான். உனக்கு ஆயத்துல் குர்சியை கற்றுக் கொடுத்ததும் அவன் தான். அவன் ஷைத்தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் சொன்னது உண்மை, அவன் யாரு? அவன் பொய் சொல்லக்கூடியவன் அவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருவது என்ன அப்படின்னா, ஆயத்துல் குர்சி என்பது நமக்கு பாதுகாப்பு தரக்கூடிய வசனம். அது அது இரவில் ஓதி கொடுத்து நாம் தூங்கினோம் என்றால் காலை வரையும் எந்த தீங்குகளும் ஏற்படாது, ஷைத்தான் நம்மை நெருங்க மாட்டான் என்று இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.